பிரதம அமைச்சராக இருந்து வயது மூப்பின் காரணமாக இயற்கை எய்தியிருக்கிற மன்மோகன் சிங் அவர்களுடைய இரங்கல் கூட்டத்தினுடைய தலைவர், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பாளர்கள் ஒருவருமான அண்ணன் மயூரா ஜெயக்குமார் அவர்களே, இந்த மௌன இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திக் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் மோகன்குமார் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய தோழர் சி பத்மநாபன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுசி கலையரசன் அவர்களே, இந்தியா கூட்டணியினுடைய பொறுப்பாளர்களே, மன்மோகன் சிங் அவர்கள் நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார். பல்வேறு விதமான செயல் திட்டங்களை எல்லாம் செய்தார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் தாராளமயமாக்கல் கொள்கை இந்திய அரசு அமுல்படுத்தப்பட்ட போது நாங்கள் எல்லோருமே அந்த தாராளமயமாக்கலை எதிர்த்து பேசினோம். மன்மோகன் சிங் அவர்களுடைய தாராளமயமாக்கல் நடவடிக்கை தவறு என்று கூட பேசினோம். எங்களை போன்ற பல்வேறு இயக்கங்கள் எல்லாம் பேசினார்கள். ஆனால் கடந்த அந்த திட்டம் அமலான பின்பு ஐந்து ஆண்டுகள் கழித்து யார் யாரெல்லாம் அந்த பொருளாதார திட்டத்தை, தாராளமயமாக்க திட்டத்தை கடுமையாக எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் அன்றைய நிலையில் மன்மோகன் சிங் அவர்கள் செய்தது சரி என்று ஒப்புக்கொள்கிற நிலையை இந்திய ஒன்றியத்திற்கு எடுத்து சென்றார். அவருடைய காலங்களில் ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் நாமெல்லாம் இங்கே பார்த்து கொண்டிருப்போம். நகர்ப்பகுதியில் நூறு நாள் வேலை திட்டம் என்பது பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்த விட்டாலும் கூட கிராமப்புறங்களில் கொண்டு வந்திருக்கிற நூறு நாள் வேலை திட்டம், அதே போன்று அரசினுடைய நடவடிக்கைகளை சாதாரண ஒரு எளிய மனிதன் கூட தெரிந்து கொள்கிற அளவிற்கு தகவல் பெறும் உரிமை சட்டம், கல்வி என்பது எட்டாக்கனியாக இருந்த காலத்தில் படிக்கிற மாணவர்களுக்கான கல்வி எந்த வகையிலும் தடைப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக கட்டாய கல்வி உரிமை சட்டத்தோடு சேர்ந்து கல்வி கடனையும் கொண்டு வருகிற திட்டங்களை எல்லாம் இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து இந்த நாட்டினுடைய மக்களை முன்னேற்றுவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். இன்றைக்கு சில பிரதமர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நாடாளுமன்றத்திலே பேச மாட்டார்கள், பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டார்கள், எப்போது கேட்டாலும் ஏதாவது ஒரு நாட்டில் அரங்கத்திலே இருந்து பேசுவார்கள். அப்படியெல்லாம் ஒரு பிரதம அமைச்சர் இருக்கக்கூடாது என்பதற்கு இன்றைக்கு இருக்கிற பிரதம அமைச்சர் இருக்கிறார் நம்முடைய மன்மோகன் சிங். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியிலே, ஏழை எளிய மக்களினுடைய வளர்ச்சியிலே, இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியிலே, இந்த நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியிலே நாட்டம் செலுத்துகிற, கவனம் செலுத்துகிற ஒரு நல்ல பிரதம அமைச்சராக இந்த நாட்டிற்கு நமக்கு கிடைத்திருக்கிறார். அவருடைய மறைவு என்பது காங்கிரசினுடைய பேரியக்கத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கான பேர் இழப்பாக கருதுகிறோம். எனவே இந்த நேரத்தில் அவருக்கு அஞ்சலி திராவிட தமிழர் கட்சியின் சார்பிலே செலுத்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.